ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 23. என்னம்மா நீயும் இப்படி பேசுகிற என்று அதிர்ந்துதான் போனாள் ஸ்ரீநிதி. எப்படி பேசுகிறேன்? உங்களுக்கு சாதகமாக அநியாயத்தை பேசச் சொல்றியா என்று மிருதுளா கேட்க ஸ்ரீமதி கூட வாயை பிளந்து மிருதுளாவை அதிசயமாகத்தான் பார்த்தார். பின்னே அவரும் திருமணமாகி வந்து இத்தனை வருடத்தில் இந்த வீட்டில் எத்தனையோ நல்லது கெட்டது பிரச்சனை வந்திருக்கு, எதிலும் தலையிட மாட்டார். ஸ்ரீமதி இழுத்து வைத்து, இது என்ன நீ கண்டுக்காம போற, நீயும் வந்து உட்காரு, என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டியா என்று ஸ்ரீமதி வம்பு செய்தால் கூட, எனக்கு என்ன அண்ணே தெரியும், உங்க தம்பி எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க, கூடவே நீங்களும் இருக்கீங்க, அப்புறம் என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாததா எனக்கு தெரிய போகுது என்று போய்விடுவார். அப்படிப்பட்ட மிருதுளா இன்று மகளை லெஃப்ட் அண்ட் ரைட் கேள்வி கேட்க ஸ்ரீமதி வாயடைத்து போனார். அவருக்கும் உண்மை நிலை புரியுமே, எனவே மருமகளைத்தான் அதட்டினார். ஸ்ரீநிதி, உன் அம்மா சொல்கிற மாதிரி அவளோட அப்பா அவளுக்காக எதிரி கம்பெனி கிட்ட இருந்து பல ஆயிரம் கோடி கொடுத்து மகளுக்கு வாங்கி கொடுத்திருக்கார். உன்னோட ஆதங்கம் எனக்கு புரியுது. ஸ்ரீ குரூப்ஸ் என்ற அடையாளம் நம்ம எல்லாருக்கும் பொதுவாக இருந்தது. இப்போ அது நித்தியனுக்கு மட்டும் சொந்தமாகிடுச்சு. அதனால் என்ன, நாம் எல்லாரும் இந்த ஒரே வீட்டில் இருக்கும் வரை நாம் ஸ்ரீ குரூப்ஸ் தான். நம்ம கைவிட்டு போக இருந்த நம்ம கம்பெனியை நித்தியனுக்கு அவன் மனைவி வாங்கி கொடுத்து இருக்கிறா. அதனால் என்ன, அவளும் நம்ம வீட்டு பொண்ணு தானே. உன் கோபத்தை குறை. நீயே இப்படி புரியாம நியாயம் இல்லாமல் பேசினா உன் புருஷனை என்ன பண்ணுறது? நம்மளோட கம்பெனி சொத்துக்கள் அத்தனையையும் நாம் இழந்து இப்படி நிற்க உன் புருஷனும் உன் தம்பியும் தான் காரணம். அதை மறந்துடாத. நித்தியனை ஸ்ரீ குரூப்ஸை விட்டு வெளியேற்றி விட்டு இவர்கள் இருவரும் ஸ்ரீ குரூப்ஸை எடுத்துக்கணும் என்று உன் அப்பா இறந்தபோதே இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு அவனை எங்களுடன் தொழிலுக்கு வா என்று சொல்லவே இல்லை. எங்கே வரப்போறானோ என்று அவனிடம் பிளான் பண்ணி பவர் வாங்கிக்கிட்டு அனுப்பிட்டாங்க. அப்பவே நாங்கள் நித்தியனை தடுத்து பேசினோம், நீயும் தொழிலுக்கு வா, இப்படி விலகி போகாதேன்னு. அவன் பெருந்தன்மையா நம்ம அண்ணன் அக்காதானே எடுத்துக்கட்டும், நம்ம பங்கை அப்புறம் வாங்கிக்கலாம் என்று இவனுங்களை நம்பி விட்டுட்டு போனான். என்ன ஆச்சு? இப்போ நித்தியனும் என் தம்பியும் இவங்க மேலே கேஸ் போட்டால் தூக்கி உள்ளே வச்சிருவானுங்க. மரியாதையா நீ உன் புருஷனை சமாதானப்படுத்து, இல்லையா வாங்க நாம் வீட்டை விட்டு வெளியேறி விடுவோம். இவ்வளவு நடந்த பிறகும் நம்மளை பற்றி எதுவும் தப்பாக சொல்லாமல் இதுவரை ரெண்டு பேரும் பொறுத்து போனாங்க. இப்போ அவன் மனைவி சொத்துல நீங்கள் பங்கு கேட்டால் சும்மா விடுவானா? போங்க ரெண்டு பேரும் உங்கள் புருஷன்களுக்கு புத்திமதி சொல்லுங்க என்றார்.
ரொம்ப நன்றி அண்ணி, நித்தியனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு என்று மிருதுளா சொல்ல, அவன் என் அப்பா மாதிரி. என் தம்பி கடைசி வரை நம்பியது நித்தியனைத்தான். அந்த மாதிரி நம்ம கம்பெனியை, நம்ம குடும்ப அடையாளத்தை அடுத்தவருக்கு விட்டு கொடுக்காமல் நமக்கே சொந்தமாக்கிட்டான். அது போதும் நமக்கு. எந்த பிள்ளைகிட்ட இருந்தா என்ன, நம்ம கிட்ட தானே இருக்கு அது என்றார். அறைக்கு வந்த நித்தியனுக்கு கோபம். என்ன மனிதர்கள் இவர்கள்? என்னுடையதை ஏமாற்றி தோற்றுவிட்டு இப்போ என் மனைவியோடதையும் பங்கு பிரிக்க பார்க்கிறார்கள். நானும் கூட இவர்களிடம் திரும்ப ஏமாற தெரிந்தேன். நைதிகை பெயரில் கம்பெனி போனால் குடும்பத்தார் மனசு வருத்தப்படும். இதுவே என் பெயருக்கு என்றால் நம்ம பையன்தானே என்று அவங்க மனசு சமாதானம் ஆகும் என்றுதான் அவன் பெயருக்கு வாங்க நினைத்தான். கார்த்திகேயன்தான் அண்ணா மாமா குணம் பற்றி சொல்லி முன்னெச்சரிக்கை செய்தார். ரபினேஷ் பிடிவாதமாக நைதிகை பெயருக்குத்தான் வாங்கணும் என்றான். அவர்களுக்கு இவர்களின் குணம் தெரிஞ்சிருக்கு, ஏன் உனக்கு தெரியாதா என்று அவன் மனசாட்சி கேட்க, தெரியும், இப்பவாவது திருந்தி இருப்பார்கள் என்று நினைத்திருந்தான். நாய்வாலை நிமிர்த்த முடியாது என்று இப்பத்தான் தெரிந்து கொண்டான். நல்ல வேளை என்னோடதை இவங்க கிட்ட பறிகொடுத்த மாதிரி இவளோடதையும் கொடுத்திருப்பேன். ரபினேஷ் காப்பாற்றி விட்டான். தேங்க்ஸ்டா நண்பா என்று சொல்லிக்கொண்டான். நைதிகை உம் என்று இருந்தாள். அவளுக்கு அவள் கவலை. வெளியே போறோம் என்றால் ஜாலியா எங்கேயாவது கூட்டி போவான் என்று நினைத்தாள். இவன் இப்படி செய்தது ஏமாற்றமாக இருந்தது அவளுக்கு. வெளியுலகம் பார்க்க வேண்டும் என்ற ஆசை நிறைய உண்டு. காரணம், அவள் 3 வயதில் இருந்து 17 வயது வரை சிறையில் இருந்தவள். அந்த விடுதியை புதுப்பிக்கிறார்கள், பெயிண்ட் அடிக்கிறார்கள் என்றால் கூட இவளுக்குத்தான் அதிக சந்தோஷம் வரும். பின்னே ஒரே மாதிரி வண்ண சுவர்களை பார்த்து கொண்டு எத்தனை வருடம் வாழ முடியும்? விடுமுறைக்கு அவள் அப்பா வீட்டிற்கு வந்தாலும் அங்கேயும் அதே வீடு, அதே அறை, தோட்டம்தான். இதிலும் கொடுமை, இவள் வரும் நேரம் மோகனா பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு சுற்றுலா போய்விடுவார். அங்கேயும் சாந்திமாவும் இவளும் தான் இருக்கணும். அப்பா சில முறை உடன் இருப்பார். அவர் கட்சி பணி, அரசியல் அவரை ஓரிடத்தில் இருக்க விடாது. கார்த்திகேயன் இவளிடம் அன்பாக இருந்தார். வேண்டும் என்பதை வாங்கி கொடுப்பார். ஆனால் அவருக்கும் இவளை வெளியே கூட்டிக் கொண்டு 4 இடங்களுக்கு போகணும் என்றெல்லாம் தோன்றியது இல்லை. ஆனால் பல முறை குடும்பத்தோடு அவர் சுற்றுலா போயிருக்கார். அப்போது நைதிகையை கூட்டி போகலாம் என்று மோகனாவிடம் கெஞ்சுவார். ஆனால் அவளை விட பிள்ளைகள் எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். அவர்களுக்கு அவங்க அப்பா அவங்களுக்கு மட்டும்தான். அவர்கள் மனநிலை புரிந்ததால் விட்டு விடுவார். அப்பா என்னையும் டூர் கூட்டி போங்க என்று நைதிகை கேட்டிருந்தால் எப்படியாவது கூட்டி போயிருப்பார். பாவம், அவருக்கும் சின்ன பெண்ணை தான் மட்டும் எங்கே கூட்டி போவது என்று தெரியாமலேயே விட்டுவிட்டார். அப்பாவிடம் கேட்க வேண்டாம் என்று இவளும் விட்டுவிட்டாள். முதன் முறை அவளுக்கு திருமணம் என்றதும் அவளுக்கு பெரிதாக எந்த உணர்வும் தோன்றலை. அப்பா சொன்னதை செய்வது போல் இதுவும் ஒன்று என்றுதான் இருந்தாள். ஆனால் சாந்திமாதான், பாப்பா இனி உனக்கு என்ன ஆசை எல்லாம் இருக்கோ அத்தனையும் உன் புருஷன் நிறைவேற்றி வைப்பார். பெண்ணோ ஆணோ பெற்றவர்களிடம் கூட சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஆனால் தன் துணையிடம் அத்தனையும் பகிர்ந்து கொள்ளலாம். உன் புருஷன் கூட ஊர் சுற்றி வரலாம் என்று அவளுக்குள் ஆசை விதையை ஊன்றியவர் அவர்தான். அவர் யதார்த்தமாகத்தான் இப்படி சொன்னார். ஆனால் நைதிகை மனதில் இனி தன் கணவன் தன்னுடையவன், தன் கூடவே இருப்பான், தனக்கான அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்வான் என்று நினைத்து கொண்டாள். இயல்பான ஒரு குடும்பத்தில் பெற்றோர்களுடன் வாழ்ந்திருந்தால் இதெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பாதி மட்டும்தான், இதுவே வாழ்க்கை இல்லை என்று புரிஞ்சிருக்கும். ஸ்ரீவத்சன் அறையில் சுதனும் ஸ்ரீநிதியும் வஞ்சிதாவும் இருந்தார்கள். என்னடா இவன் இப்படி பண்ணிட்டான், எல்லாரும் நம்மளை கேலி பண்ணுவானுங்களேடா என்றான் ஸ்ரீவத்சன். ஆமா, நாம அசால்ட்டா இருந்துட்டோம். நித்யன் என்ன பண்ண போறான்னு அசால்ட்டா இருந்துட்டோம். நாம திருமணத்துக்கு முன்பே அந்த அமைச்சரிடம் பேசி எங்களுக்கு பங்கு கொடுக்கறதா இருந்தா தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவோம்னு பேரம் பேசி இருக்கணும். எப்படியாவது கல்யாணம் நடந்தா போதும் என்று நாம சொன்னதை செய்திருப்பார். இப்ப திருமணம் முடிந்து விட்டதால் அவங்க கை ஓங்கி விட்டது. இந்த நித்தியன் நாம சொத்துக்களை வித்ததுக்கு கூட வந்தவுடன் நம்ம கூட சண்டை எதுவும் போட்டிருந்தா இவனை சந்தேகப்பட்டிருப்போம். இவன் அப்ப கூட திட்டினானே தவிர பெரிதாக சண்டை போடலை. அதில் தான் நான் ஏமாந்துட்டேன் என்றான் சுதன். நான் அப்பவே இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். குலம் கோத்திரம் தெரியாதவளை எங்கள் குடும்பத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டாம்னு அத்தை கிட்ட சொன்னேன். அவரும் அப்படித்தான் நினைத்தார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் பிடிவாதமாக இருந்தீங்க. இப்போ என்ன நடந்தது? யாரோ ஊர் பேர் தெரியாதவ எங்கள் குடும்ப சொத்தை வாங்கிக்கிட்டு வந்து நம்ம வீட்டிலேயே சட்டமாக உட்கார்ந்துருக்கா என்று ஸ்ரீநிதி பொங்க, நாங்கள் இப்படி நடக்கும் என்று நினைக்கலை. அந்த அமைச்சர் தான் இந்த குள்ள நரித்தனம் பண்ணி இருப்பான். எவளோ ஒரு பணக்காரி கூட கூத்தடிச்சு ஒரு பெண்ணை பெற்று அவளை என்ன பண்ணினானோ அவளோட சொத்தை சுருட்டிக்கிட்டு இந்த பெண்ணை மட்டும் தூக்கிக்கிட்டு வந்துட்டான். இவ அந்த ஆளோட மகதான், இல்லைன்னா இவள் அனாதை ஆசிரமத்தில் விட்டிருப்பான் என்று தன் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசினான் சுதன்.
அவளெல்லாம் ஒரு ஆளா? நம்ம கூட அவ நின்னா நம்ம வீட்டு வேலைக்காரின்னு தான் யாரும் சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அவ தான் நம்ம எல்லாரையும் விட பணக்காரி என்றாள் வஞ்சிதா. ஆனாலும் அவள் உள் மனதில் ஒரு நிம்மதி, சந்தோஷம். ஏனென்றால் இந்த நைதிகை பெரும் பணக்காரி, பதவியும் அதிகாரமும் உள்ள அவள் அப்பா. இதனால் இவளை இந்த வீட்டில் உள்ளவர்கள் தாங்கி தடுக்கி கொண்டாடுவார்களோ என்று நினைத்திருந்தாள். அப்படி செய்தால் இந்த வீட்டில் இவளை யாரும் மதிக்க மாட்டார்களே, தன்னிலை தாழ்ந்து போகுமே என்று கவலைப்பட்டாள். இப்ப அதற்கு எந்த அவசியமும் இல்லை. அவளை யாரும் பெரிதாக மதிக்கலை. அதுவும் வந்த மறுநாளே ஸ்ரீநிதியின் பகைக்கு ஆளாகிவிட்டாள். இனி இந்த வீட்டில் நிம்மதியா ஒரு நிமிடம் கூட அவளால் இருக்க முடியாது. ஆண்களின் கோபத்தை விட பெண்களின் கோபம் ஆபத்தானது. அதுவும் குடும்பத் தொழிலை அவள் பெயரில் வாங்கியது அனைவருக்குமே கோபத்தை கொடுத்தது. பெரியவர்களை தவிர அவர்களுக்கு நியாயம் புரிந்தது. அதே நேரம் மகனும் மருமகனும் பண்ணின பித்தலாட்டமும் புரிந்தது. நல்ல வேளை இனியும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஸ்ரீநிதி தம்பி பொண்டாட்டியை படுத்துகிற பாட்டை கண்ணார ரசித்து பார்க்கலாம். பொதுவாகவே ஸ்ரீநிதி அத்தையைப் போலவே டாமினன்ட் பண்ணும் குணம் கொண்டவள். ஸ்ரீமதியும் ஒரு காலத்தில் தான் வைத்ததுதான் இந்த வீட்டில் சட்டம், யாரும் அதை மீறக்கூடாது என்று தம்பி மனைவிகளை தானே அடக்கி தன் கட்டுக்குள் வைத்து இருந்தார். அவரின் பிரதிபிம்பமான ஸ்ரீநிதியும் அப்படியே தான் வளர்ந்தாள். மிருதுளாவிற்கு இது பிடிக்கலை. கல்யாணமாகி இன்னொரு வீட்டிற்கு வாழப்போகும் பெண் இவ்வளவு அதிகாரம் பண்ணுவது நல்லது இல்லை என்று சொன்னால் கூட கேட்க மாட்டாள். ஸ்ரீவத்சன் நல்லவன்தான் என்றாலும் சொந்தத்தில் பெண் கொடுக்க மிருதுளா விரும்பலை. எனவே கணவனிடம் சொல்லி விட்டார், சொந்தத்தில் கட்ட வேண்டாம் என்று. ஸ்ரீமதி கூட அதை பெரிதாக நினைக்கலை. ஆனால் ஸ்ரீவத்சன் குறுக்கு புத்தி கொண்டவன். அம்மா காலத்திற்கு பிறகு தான் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வருமோ என்று நினைத்தவனுக்கு அது பிடிக்கலை. தான் எப்பவும் இந்த வீட்டு மனிதனாக இருக்கணும் என்றால் இந்த வீட்டில் அவனுக்கான உறவை பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அதற்கு ஒரே வழி ஸ்ரீநிதிதான். வேறு பெண்கள் இல்லை. சின்னமாமாவிற்கு குழந்தைகள் இல்லை. அந்த சொத்தும் தங்களுக்கு வரணும் என்றால் ஸ்ரீநிதியை கட்டி கொண்டால்தான் என்று முடிவு செய்து அவளை வேறு கோணத்தில் பார்த்தபோதுதான் அவளுடைய அதாரிட்டியான குணமும் கோபமும் தெரிந்தது. முதலில் இது தேவையா எனக்கு என்று நினைத்தாலும் இவளைப் போல ஆளால் தான் வீட்டில் உள்ள மற்றவர்களை அடக்கி ஆதிக்கம் செலுத்த முடியும். இவளை எப்படி தன் பக்கம் திருப்புவது என்று யோசித்து பிளான் பண்ணினான். எந்த சாகசம் செய்தும் அவளை தன் பக்கம் அவனால் திருப்ப முடியலை என்று எப்போதும் வீட்டில் அவள் செய்வதுதான் சரி என்று அவளுக்கு ஜால்ரா அடித்தான். இதனால் அவளுக்கு அவன் மேல் ஒரு நம்பிக்கை பிறந்தது. அடடா, இவன் நமக்கு ஏற்ற ஜால்ரா என்று தான் நினைத்தாள். இப்படியே அவளை தன் பக்கம் ஈர்த்து கொண்டான்.